Thirukkural அதிகாரம் பதினெட்டு. வெஃகாமை. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டு பவர். இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். அஃகி அகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். அருள் வெஃகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கை பொருள். அறனறிந்து வெஃகா அறிவுடையார்ச் சேரும் திறனறிந் தாங்கே திரு. இரலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு.